Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதி படித்தா நமக்கு கிடைக்கக்கூடிய 100 நன்மைகள் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சில பதிகங்களை படித்தா, ஒரு சில பாடல்கள் சொன்னால் ஒரு சில பலன்கள் கிடைக்கும். ஆனால் இந்த அபிராமி அந்தாதியில் குறிக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தையும் நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது 100 நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இது அம்பிகையுடைய அருள் பெறுவதற்காக முக்கியமாக பாடல்கள் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அது அபிராமி அந்தாதி. இந்த 100 பாடல்களை தினமும் படிச்சு வந்தால் தலைவிதியே மாறிவிடும் அப்படின்ற விஷயமும் இதில் இருக்கு. நடக்க முடியாத இந்த விஷயம் நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால இந்த அபிராமி அந்தாதியில குறிக்கக்கூடிய இந்த பாடல்களை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது அதை வந்து நம்ம தகர்த்து விட முடியும். நம்மளுடைய தலை எழுத்தையே மாற்ற முடியும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம மீண்டு வர முடியும் அப்படின்ற சிறப்பான விஷயமும் இந்த அபிராமி அந்தாதிக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா, இதனாலதான் அவர்களுக்கு 100 பாடல்களையும் பக்தியோட பாடி வந்தால் நடக்கவே முடியாத காரியங்களையும் கைகூடும், நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாத காரியங்களையும் வந்து நம்ம வந்து சாதிக்கலாம் அப்படின்ற விஷயமும் இதில் இருக்குது. தினமும் இந்த 100 பாடல்களை நம்மளால் பாட முடியாவிட்டாலும் கூட அபிராமி அன்னைக்கு உரிய பெண் தெய்வத்துக்கு உரிய அம்பாளுக்குரிய தினமான வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வரலட்சுமி விரதம், நவராத்திரி உள்ளிட்ட முக்கியமான அம்பிகைக்கு உரிய தினங்களில் நம்ம வந்து இந்த பாடலை வந்து அபிராமி அந்தாதியை பாடிட்டு வந்தோம்னா 100 விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. சரி வாங்க, இப்போ இந்த அபிராமி அந்தாதியை பற்றின ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பாடலை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ அபிராமி பட்டர் அப்படின்னு போற்றப்படக்கூடிய சுப்பிரமணிய பட்டரால திருக்கடையூர் தலத்தில் அருள் செய்யக்கூடிய அபிராமி அன்னை மீது பாடப்பட்ட 100 பாடல்களே அபிராமி அந்தாதின்னு சொல்கிறோம். அந்தம் அப்படின்னு சொன்னால் முடிவு, ஆதி அப்படின்னா துவக்கம். ஒரு பாடலுடைய முடிவாக அமையக்கூடிய வார்த்தையை அடுத்த பாடலுடைய ஆரம்பமாக கொண்டு அபிராமி அன்னையை போற்றி பாடப்பட்டதால இந்த பாடலுக்கு அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்தது. இப்போ தை அமாவாசை நாளன்று அபிராம பட்டருக்காக அன்னை அபிராமி வந்தாக 100 பாடல்களை அந்தாதி இலக்கண முறையில பாடியிருக்காரு. இதுல இருக்கக்கூடிய பாடல்ல 88வது பாடலை அபிராமி பட்டர் பாடிய போது அன்னை அபிராமி அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் வானில முழு நிலவு தோன்றியது அப்படின்றதும் வந்து சிறப்பை வந்து இதுல வந்து குறிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணிட்டு வந்தா அதுல குறிக்கப்பட்டிருக்க 100 பாடல்களை பாட முடியாதவர்களும் வந்து அபிராமி பட்டர் நோக்கி வேண்டுதல் வச்சு இந்த அபிராமி அந்தாதியில ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியது. நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியான பாடல்களை நம்ம தினமும் பாராயணம் பண்ணலாம். அதுவுமே வந்து சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே பெரிய விஷயமா நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல இருந்து வரக்கூடிய ஒரு பாடலை நம்ம சின்ன வயசுல இருக்கும் பொழுதே நம்ம பாராயணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்கன்னா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. நம்ம தமிழ் புத்தகத்துல குறிக்கப்பட்டிருக்க மனப்பாட பகுதியில இதுவும் ஒன்றா இருந்திருக்கு. நாம வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இந்த பாடலை நம்ம வந்து படிச்சிருக்கோம். இப்போ நான் அந்த என்ன பாடல் சொல்லும் பொழுதே உங்களுக்கு வந்து இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது தெரியும். நம்மளுடைய கல்வி அப்படின்னு பார்த்தோன்னா வாழ்நாள் முழுக்க அதை நம்ம கொண்டுட்டு போகிற விஷயமா ஒரு சில விஷயங்கள் நமக்கு இருக்கணுன்றதுக்காக தான் நம்மளுடைய படிப்பு வந்து நமக்கு இருக்கு. அதே மாதிரியான இந்த அபிராமி அந்தாதியிலிருந்து குறிக்கப்பட்டிருக்க ஒரு பாடல், அதோடைய தலைப்பு என்னன்னு பார்த்தோன்னா சகல சௌபாகியங்களும் அடைய செய்யக்கூடிய அப்படின்ற அபிராமி அந்தாதியிலிருந்து வரக்கூடிய 69வது பாடல். இந்த பாடலை படிச்சு எல்லாருமே படிச்சிருப்போம். அது என்ன பாடல் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தனந்தரும் கல்வி தரும் ஒருநாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே அப்படின்ற இந்த பாடலை நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் பொழுதே படிச்சிருக்கோம். இது வரைக்கும் நானும் என்னுடைய பூஜையில இதுடைய வந்து முக்கியத்துவம் தெரியாமையே நான் வந்து இது ஒரு வந்து கடவுள் வாழ்த்து அப்படின்றதுக்காக இதை நான் வந்து மனப்பாடம் பண்ணியிருந்தது போது இதையும் நான் வந்து என்னுடைய பூஜையில இது வரைக்கும் நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் வந்திருக்கேன் இந்த மந்திரத்தை. ஆனால் இப்போ அதை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது தான் தெரியுது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னன்றது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடல் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாடலை பற்றி இல்லை, இது எல்லாருக்குமே ரொம்பவும் பரிச்சயமான பாடல். அதனால் இன்னைக்கு நான் உங்களுக்காக அபிராமி அந்தாதிலேருந்து கொண்டு வந்திருக்க பாடல் வேற ஒரு பாடல், அதை என்னன்றது பார்ப்போம். இப்போ இந்த 100 பலன்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அப்போ 100 பலன் லிஸ்ட்டு போட்டால் அதுவே வந்து ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். அதனால ஒரு குறிப்பிட்ட தலைப்பை மட்டும் நான் சொல்கிறேன். ஞானமும் நல் வித்தையும் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பாடல் இருக்குது. உயர் பதவிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பாடல். மோட்சம் கிடைக்கணும், ஆயுள் விருத்தி ஆகணும், ஆண் குழந்தை பிறக்கணுமா பெண் குழந்தை பிறக்கணுமா, இல்லற வாழ்க்கையில இன்பம் ஏற்படணுமா அப்படின்ற தலைப்புல ஒரு ஒரு பாடல்களை தலைமையாக வந்து வச்சு வந்து பாடல்கள் இருக்கு. அதே மாதிரி தலைமை பொறுப்பை நீங்க வகிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் அதுக்கும் ஒரு பாடல். வைராகிய நிலையில இருக்கணும், நான் வந்து கம்பீரமா இருக்கணும், நான் தவறு பண்றது கிடையாது, அதனால நான் யாருக்கும் வளைஞ்சு கொடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கான ஒரு சில பாடல்களும் இருக்கு. தியானத்துல உயரணும் அப்படின்னாலும் பாடல்கள் இருக்கு. பெரும் செல்வம் வீடு நிலம் வாங்கணும் அப்படின்றதும், மறுபிறப்பு இல்லாத வாழ்க்கையே எனக்கு வேணும், அம்பிகையுடைய தரிசனத்தை நம்ம நேர்ல காணணும். அபிராமி பட்டர் 88வது பாடலை பாடும் பொழுது அவர் வந்து அம்பிகையை நேர்ல கண்டார் அப்படின்ற வந்து ஒரு குறிப்பும் நான் சொன்னேன். அதே மாதிரி திருமணம் கை கூடணுமா அதுக்குன்னே ஒரு சில பாடல்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த குறிப்பிட்ட பாடல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய 97வது பாடலை தான் பார்க்க போறோம். அது என்ன, இந்த குறிப்பிட்ட பாடலை சொல்லணும்னா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். புகழும் அறமும் உயரும். நம்மளுடைய பேரு புகழ் வந்து இந்த உலகம் முழுக்க தெரியணும் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். உலகம் முழுக்கன்னா இந்த உலகம் முழுக்க தெரியுதுன்னு அர்த்தம் இல்லை, நம்மளுடைய ஃபீல்டில் நம்மளை மிஞ்சினவங்க யாரும் இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம போனாலே அதுதான் நம்மளுடைய சக்சஸ். இந்த மாதிரியான விஷயத்தை கொடுக்கக்கூடிய இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய 97வது பாடலை பார்ப்போம். இந்த பாடலில் மிக சிறப்பான விஷயம் இருக்கு. அனைத்து விதமான தெய்வங்களையும் வந்து இதுல வந்து ஆவாகனம் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த குறிப்பிட்ட 97வது பாடலுக்கு இருக்கு. இப்போ அந்த பாடலை பார்க்கலாம். ஆதித்யன் அம்புலி அங்கி குபேரர் அமரர்தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றும் தையலையே அப்படின்ட்டு முடியக்கூடிய இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். என்னுடைய அன்னை அபிராமியை புண்ணியம் பல செய்து அவற்றின் பயனையும் அடைந்த சூரியன், சந்திரன், அக்னி, குபேரன், தேவர்களின் தலைவன் இந்திரன், தாமரை மலரில் உதித்த பிரம்மன், முப்புரங்களை எரித்த சிவபெருமான், முரனை தண்டித்த திருமால், பொதியமலை முனியாகிய அகத்தியர், கொன்று போர் புரியும் கந்தர், கணபதி, மன்மதன் முதலிய எண்ணற்ற தேவர்கள் அனைவரும் போற்றி துதிப்பர் அப்படின்ட்டு விளக்கத்தை இந்த பாடலுக்கு இருக்கு. இந்த பாடலை பாடும் பொழுது இந்த அனைத்து விதமான தெய்வங்களையும் வணங்குவதற்கான சமமும் இருக்கு. அதனால தான் இந்த பாடல் பாடும் பொழுது நமக்கு புகழும் அறமும் வந்து வளரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலை வந்து நான் விளக்கத்தோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.